மீண்டுமாய் உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், சேனைகளின் கர்த்தர். இந்த நாளிலும் கூட நம் தியானித்து கொண்டிருக்கிறோம் இந்த உவமைகள் இல்லைங்களா? வேதாகமத்தில் இந்த புதிய ஏற்பாட்டில் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய நான்கு நற்செய்தி புத்தகங்களில் இருக்கிறதான நாற்பத்தி ஆறு உவமைகள். நாற்பத்தி ஆறு உவமைகளின் முதலாவது உவமை உப்பும் வெளிச்சமும் என்கிற உவமையை தான் நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். உப்பை பற்றி நம்ம தியானித்து நிறைவு செய்தோம். அதைத் தொடர்ந்து வெளிச்சத்தை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். கடந்த வாரத்தில் மத்தேயு என்ன சொல்லுகிறார், இந்த வெளிச்சத்தை குறித்த உவமை, வெளிச்சத்தை பற்றி மத்தேயு எதை ஒப்பிட்டு பேசுகிறார் என்பதை நாம் தியானித்தோம். அது மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களை நம்ம வாசிப்போம்.
விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல்
விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல்
விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள்.
விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள்.
அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும்
அப்பொழுது அந்த வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும்.
வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு
இவ்விதமாய் மனுஷர் உங்களுடைய நற்கிரியைகளை கண்டு
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம்
உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசி.
அவர்களுக்கு முன்பதாக பிரகாசிக்க கடவது. ஹல்லேலூயா. வெளிச்சம் என்பது என்னவென்று சொல்லி பார்க்கிறோம் என்றால், ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய இருதயத்தில் நிறைந்திருக்கும் என்றால் அந்த வெளிச்சம் மரக்காலால் மூடப்படுகிற வெளிச்சமாய் அல்ல, மற்றவர்களுக்கும் பிரயோஜனமுள்ள ஒரு வெளிச்சமாக நாம் இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தை கேட்டு விட்டுவிடாதபடிக்கு அந்த வார்த்தையின்படி யார் நடக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் வெளிச்சமாய் வைக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இந்த இது இது இந்த வார்த்தைகளோடு தான் சம்பந்தப்படுத்தி ஆண்டவர் சொல்லுகிறார். மனிதனுடைய வாழ்வை கர்த்தருடைய வார்த்தையை, அவருடைய பிரமாணங்களை, அவருடைய கட்டளைகளை யார் கை கொண்டு நடக்கிறார்களோ, ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு ரிலீஜியஸ்க்கும் ஒவ்வொரு மதத்திற்கு என்று ஒவ்வொரு கோட்பாடுகள் உண்டு. அதன் அடிப்படையில் தான் மனிதர்கள் கடவுள்களை வணங்குகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவத்துக்கென்று ஆண்டவர் வகுத்து கொடுத்ததான கட்டளைகள் உண்டு, ஆண்டவர் கொடுத்த நியாய பிரமாணங்கள் உண்டு. அதன்படி நம் வாழும் பொழுதுதான் ஒரு முழுமையான கிறிஸ்துவ வாழ்க்கை நம்ம வாழ்கிறோம். இந்த உலகத்தில் நம் மாய்மலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படி சொல்லி பார்க்கும் பொழுது, சபைக்கு வரும்பொழுது நமக்கு இருக்கிற முகம், சபைக்கு வரும்பொழுது நமக்கு இருக்கிற குணாதிசயம், சபைக்கு வரும்பொழுது நமக்கு இருக்கிற அந்த தேவ பயம், அந்த பக்தி, அந்த வைராக்கியம் நம் வீட்டில் இருக்கும்பொழுது இருக்கிறோமா?
நம்ம வேலை செய்கிற இடத்துல இருக்கிறோமா? நம்ம படிக்கிற இடத்துல இருக்கிறோமா? அதே தேவ பக்தியோடு, அதே பரிசுத்தத்தோடு, அதே உண்மையோடு, அதே கர்த்தருடைய பயத்தோடு கூட நம்ம நடந்து கொள்ளுகிறோமா என்பதை ஒவ்வொரு நாளும் சிந்தித்து நம்மை நிதானிக்கும்படி நம்ம அழைக்கப்படுகிறோம். யாருக்குள்ளெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகள் கிரியை செய்கிறதோ அந்த கிரியை செய்கிறவர்கள் மாத்திரம்தான் விளக்கு தண்டின் மேல் வைக்கப்பட்டவர்களாய் மற்றவர்களுக்கு வெளிச்சமாய் இருப்பார்கள். அந்த வார்த்தை கிரியை செய்யாத மனிதர்கள் மரக்காலாய் மூடி வைக்கப்பட்டவர்களை போல் தான் இருக்கிறோம். நமக்கும் பயன் இல்லை, மற்றவங்களுக்கும் பயன் இல்லை. ஒரு திருக்குறள் ஞாபகம், தோன்றின் புகழ்வது தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இந்த உலகத்தில் பிறந்ததுக்காக ஏதாவது ஒரு புகழ் உண்டாகும்படி ஏதாவது செய்யணும்ல. அப்படி ஒரு புகழ் உண்டாகும்படி நம் வாழாவிட்டால், இந்த உலகத்தில் வாழ பிறந்ததுக்கான ஒரு அர்த்தமே இல்லாமல் நம்ம வாழ்ந்துட்டோன்னா, நீ பிறந்ததை விட பிறக்காமல் இருப்பது நலம் என்று திருவள்ளுவர் சொல்றாரு. வேதம் என்ன சொல்லு தெரியுங்களா? வார்த்தை கேட்டு விட்டு விடாதபடிக்கு வார்த்தையின்படி வாழ தங்களை ஒப்பு கொடுத்துக்கிற ஒப்பு கொடுக்கிற கிறிஸ்துவர்கள் விளக்கு தண்டின் மேல் வைக்கப்பட்டவர்களாய். லைட் எல்லாம் எங்கே போட்டிருக்கிறாங்க? வீட்டில், தெருவில் எங்கே லைட் போட்டிருக்கிறாங்க? கீழேயா போட்டிருக்காங்க? ரோட்டுக்கு தானே வெளிச்சம் தேவை, அதனால ரோட்டு ஓரத்தில் வெளிச்சம் போட்டிருக்கிறாங்களா? இப்போ சபைக்கு இந்த இந்த வெளிச்சங்கள் இருக்கிறது, சபைக்குள்ளே இந்த வெளிச்சமாக வெளிச்சமாக இருக்கிறத என்ன பார்க்க முடியுதே. கொஞ்சம் லைட்டாக பண்ணிட்டு பார்த்தோன்னா அங்கே மட்டும் தெரியும், நான் தெரிய மாட்டேன். ஏன்னா நம்ம அந்த கலரு. லைட்டு இருந்தால் தான் நம்ம கொஞ்சம் தெரியும். இல்லை, லைட்டு இருக்கிறதுனால தான் இந்த சபை இதுக்குள்ளாக ஒரு வெளிச்சத்தை உங்களால் பார்க்க முடிகிறது. இந்த ஒளி அணைத்து விட்டோம் என்றால் நமக்குள்ள என்ன இருக்காது? இங்க வெளிச்சம் இருக்காது, எதையும் பார்க்க முடியாது உங்களால். அப்ப கர்த்தர் கொடுக்கிற வெளிச்சத்துல இந்த உலகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா தான் பாவம் எது, நியாயம் எது, உண்மை எது என்று உங்களால் பிரித்து ஒரு சமாதானத்தோடு வாழ முடியும். விளக்கு எங்கே போட்டு வச்சுக்கிறாங்க? உயரத்தில் போட்டுக்கிறாங்க. ஒன்றும் காசியம்மா வீட்டாண்ட போனால் பெரிய லைட் கம்பம் ஒன்று இருக்குது. அது போட்டால் அது சொல்லுவாங்களே, இந்த இந்த ஊருக்கே வெளிச்சமாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ உயரத்தில் லைட்டு போட்டு வச்சுக்காங்க, ரவுண்டு லைட்டு, எல்லாருக்கும் பிரகாசமாக இருக்கும். அங்கே போகும்போது அப்படியே பகல் மாதிரி இருக்குது அந்த இடம், வெளிச்சம் பிரகாசம். ஏன்னா உயரத்தில் இருந்தால் தான் அந்த வெளிச்சம் எல்லாத்துக்கும் பிரகாசமாக இருக்கும். யார் உயரத்தில் இருக்க முடியும்னா கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு விட்டு விடுகிறவரை அல்ல, கர்த்தருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையின்படி தங்களை வாழ்வதற்கு ஒப்பு கொடுக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் மாத்திரம்தான் உயரத்தில் இருக்கிற ஒளியாய் இருந்து மற்றவர்களுக்கும் பிரகாசம், மற்றவர்களுக்கும் பிரகாசிப்பாங்க, அவங்களுக்கும் அது பயனுள்ளதாக அவங்க இருக்க முடியும். வார்த்தை கேட்டு வார்த்தையின்படி நடக்காதவங்க இருட்டில் தான் நடந்துட்டு இருக்கிறோம். இன்னும் குருடனுக்கு குருடன் வழிகாட்ட முடியுமா?
வெளிச்சத்தில் இருக்கிறவங்க தான் வெளிச்சத்தில் இல்லாதவங்களை வழி நடத்த முடியும். நானே இருளாக இருந்துக்கிட்டு நான் உங்களை வெளிச்சத்துக்கு கூட்டின்னு போகிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த உலகம் என்னை நம்புமா? நம்பாது. கர்த்தருடைய வார்த்தை என்பது நம்மை புடமிடப்பட்டு நம்மளை ஜொலிக்க செய்யக்கூடியது. இந்த வார்த்தைகளை கேட்டு விட்டுவிடாதபடிக்கு அந்த வார்த்தையின்படி வாழ நம்மை அர்ப்பணிக்கணும். இந்த உலகம் பல மாயைகளை நமக்கு முன்பதாக வைத்திருக்கிறது. நம்மை பேராசைப்படுத்தக்கூடியது, நம்ம பண ஆசையை நமக்குள்ளாய் விதைக்கக்கூடியது. இல்லை சீட்டு போட சொல்லுது. சில நேரத்தில் சீட்டு கட்டினா நம்மளுக்கு பணம் வரும் நிறைய. இல்லை சி பணம் கட்டினா நம்மளுக்கு நகை வரும். இப்போ நகை விலைவாசி ஏறிட்டு இருக்குது. நீங்கள் மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் எங்ககிட்ட கட்டிகிட்டே வாங்க, கடைசியாக உங்களுக்கு என்ன பண்ணுவோம், நாங்கள் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் போட்டு உங்களுக்கு ரெண்டு சவர நகை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ஆசை இருக்கும். இல்லை ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, ஒருத்தர்கிட்ட தங்கம் வாங்கினீங்கன்னா ஒரு சவரன் இன்றைக்கி எவ்வளோ தெரியுங்களா, எண்பத்தி அஞ்சு கிட்ட வந்துச்சு. ஆனால் எங்ககிட்ட ஒரு சவரன் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? யாருக்கும் சொல்லாதீங்க, இது ரகசியம், வெளியில் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. நாம் வந்து எங்கே பண்ணுறோம், நெமிலி கலா பேரடைஸில் டோக்கன் கொடுத்துருக்குறோம், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சவரன் தரோம், உங்களுக்கு எத்தனை சவரம் வேணுமோ அக்கௌண்ட்டில் அமுச்சிருங்க, நைட்டு வெடிகால ஒரு மூணு மணிக்கு வந்துருங்க, டோக்கன் போட்டு உங்களுக்கு என்ன பண்ணிடுறேன், எல்லாருக்கும் ஐம்பது அம் அதாவது ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சவரம் கொடுக்குறேன்னா நமக்குள்ளே இருக்கிற ஆசை, இப்போ நல்ல வேலை இப்போ ஆஃபர் போட்டுக்கிறேன், யாருக்கும் சொல்ல மாட்டாங்க, மூச்சே விட மாட்டாங்கன்னா தூக்கம் வரலன்னு கேட்டால் கூட, ஏன் தூக்கம், எனக்கு தூக்கம் வரல, நீ ஜெபம் பண்ணிட்டு தூங்கு, எனக்கு தூக்கம் வரல, நான் ஜெபம் பண்ணுகிறேன். ஏன்னா மூணு மணிக்கு டோக்கன் கொடுத்து அவங்களுக்கு தங்கம் வாங்க போகிறாங்கல்ல, பணத்தெல்லாம் கட்டிடுவோம், எடுத்துகிட்டு ஓடி போயிடுவாங்க. இல்லை பணம்ன்றது நம்ம அப்படிதான். வெளிச்சத்தில் இருக்கிறவங்க வந்து அதை அதை என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, நம்ம உழைக்காம சம்பாதிக்கிற எதுவுமே நமக்கானது கிடையாது. இல்லை இப்போ நம்ம பேராசைப்படுத்துகிறோம், இந்த லிங்கை நீ டச் பண்ணினா உனக்கு மோடி பன்னெண்டாயிரம் ரூபாய் போடுறான்னு ஒருத்தன் அனுப்புகிறான். எனக்கு எதுக்குடா பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆஃபரு? இந்த விஜயதசமிக்கு ஆஃபர் போட்டுக்கிறார் மோடி, இந்த லிங்க்கை டச் பண்ணி உள்ளே போய் இது பத்து பேருக்கு அனுப்பிச்சிட்டு நீ ஷேர் பண்ணி பாரு, உன் அக்கௌண்ட்டில் பன்னெண்டாயிரம் ரூபாய் வரும்னா. இந்த மாதிரி பல பிசாசுங்க எழும்பி இருக்குது. அதை நம்பி வசந்த குரு அனுப்பாமல் பன்னெண்டு பேருக்கு நம்ம ஆளுங்க இதை அனுப்புவாங்க. ஒரு சகோதரி எனக்கு அனுப்பிச்சிக்கிறாங்க, இந்த வாழ்த்து மோடிக்கிட்ட இருந்து வந்துக்குது, இது பத்து பேருக்கு அனுப்புங்க, உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வரும்னு. நான் சொன்னேன், மென்டல் அனுப்பிச்சேன் நான். இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வெளிச்சத்தில் இருக்கிறவங்க நீங்கள் நீங்கள் பொதுவாக தெளிவாக யோசிச்சு பாருங்கள். யாருங்க சும்மா பணம் இந்த மெசேஜ் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு அனுப்பிச்சேன்னா எல்லாம் தொழிலை விட்டுவிட்டு உக்காந்து பன்னெண்டு பேருக்கு எல்லாருமே அனுப்பிச்சிருக்க மாட்டாங்க. பன்னெண்டாயிரம் ரூபாய் வருதுன்னு எனக்கு கூட வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இதுதான் வந்து இருளில் நம்மளை நடத்துகிற காரியம். வெளிச்சத்தில் இருக்கிறவங்க தெளிவாக இருப்பாங்க. வார்த்தையை உள்வாங்கி இருக்கிறவங்க இந்த மாதிரி பேசுகிற பேச்செல்லாம் கேட்டு ஏமாற மாட்டாங்க.
நம்ம நம்மளுக்கு வந்து பேராசைப்படுத்துறாங்களா? ஒருத்தர் நம்மளை பார்த்து சிரிச்ச உடனே நம்ம மயங்கிடுறோமா அப்படின்னு நமக்குள்ள வந்து ஒரு ஏதோ ஒரு வெளிச்சத்தில் இல்லாத ஒரு அனுபவம் அது. ஏன் சிரிக்கிறாங்க, எதுக்கு சிரிக்கிறாங்க நம்ம தெரியாம நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, உடனே நம்மளும் ரிப்ளை பண்ணிடக்கூடாது அப்படின்னு முடிஞ்சு போச்சு கதை. ஓகே, கிரீன் சிக்னல் வந்துச்சு அப்படின்னுவான் பிசாசு. இது வந்து இருளில் நடக்கிற மக்களுக்கு வந்து இது தெரியாது. ஆனால் நீ வெளிச்சத்தில் நடக்கிறன்னா, வெளிச்சத்தில் நடக்கிறவங்க எல்லாருடைய பார்வையும் நல்லா தெரியும். தவறு செய்கிறவர்கள் தான் இருட்டில் இருப்பாங்க. ஆமாவா இல்லையா? வெளிச்சத்தில் நடக்கிறவனா நம்மளது எல்லாமே டிரான்ஸ்பரண்டா இருக்கும், வெளிப்படையா இருக்கும். வெளிச்சத்தில் நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியமும் வெளிப்படை, எல்லாரும் பார்க்கிறபடி இருக்கிறது அல்லவா? ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை எனக்குள்ள இருக்குது. அப்ப நான் நியாயமானது எதுவோ, நீதி எதுவோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அதுவே ஆண்டவருக்குள்ளாய் நான் சிந்தித்துக் கொண்டிருக்கும்படி தான் அழைக்கப்படுகிறேன். வெளிச்சத்தில் நடக்கிறவங்க அவங்க தான். ஹல்லேலூயா. அவங்க தங்களை மறைச்சு கொள்ள மாட்டாங்க. கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ தங்களை ஒப்பு கொடுக்கக்கூடியவர்கள் தான். இன்னைக்கு நிறைய பேர் வார்த்தைகளை கேட்கிறோம். பிரசங்கத்தை ஒரு சபையில் இருக்கிற மக்கள் நூற்றி ஐம்பது பேர் கேட்குறாங்கன்னா நூற்றி ஐம்பது பேர் அந்த வசனத்தின்படி நடக்கிறது இல்லை. சில பேர் வாசப்படி வரைக்கும் தான் அந்த வார்த்தைகள் போவோம். சில படி இந்த கேட்டு வரைக்கும் போவோம். சில பேர் அவங்க வீட்டு வாசப்படி வரைக்கும் தான் போவோம். சில பேர் கறிக்கடைக்கு போவோம். சில பேர் மல்லிக்கடைக்கு போவோம். அவ்வளோதான் அந்த வார்த்தை. அதுக்கப்புறமா அந்த வார்த்தை கிரியை செய்யுமா? இன் போன வாரம் என்ன பிரசங்கம் பண்ண சொல்லுங்க அப்படின்னா இப்போ கேட்க மாட்டேன். கேட்டேன்னா என்ன தெரியும், ஒரு ஒரு ரெண்டு நிமிஷமாவது ஆகும் குறைஞ்சபட்சம். இப்போ யோசிச்சுட்டே இருப்போம், என்ன பிரசங்கம் பண்ணாரு, இடையில ஏதாவது கதை சொன்னாரா, அந்த கதையை வச்சு ஞாபகம் பண்ணி பார்க்கலாம், எதனா ஒன்று தோணும், ஆனால் வராது. ஏன்னா போன வாரம் மூஞ்சி போச்சு அந்த சப்ஜெக்டு. நம்ம புது எதிர்பார்ப்பு. இந்த வாரம்னா வாக்குத்தத்த ஆராதனை நடக்கும், ஃபஸ்ட்டு வீக்கில் கம்யூனியன் சர்வீஸு, பாஸ்டர் வந்து வாக்குத்தத்த மெசேஜ் கொடுக்க போகிறாரு. இந்த மாதத்துக்குன்னா வாக்குத்தத்தம் கொடுக்க போகிறாரு. போன மாதம் வாக்குத்தத்தம்னா சொல்லுங்கள், கர்த்தர் நித்தமும் உங்களை நடத்துவார் இல்லை? நடத்தினாரா? இந்த மாதம் வாக்குத்தத்தம் என்ன சொன்னாரு? தேடுகிறவர்களை அவர் கைவிடுவதில்லை, உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள், உம்மையை நம்பி இருப்பார்கள். சங்கீதம் ஒன்பது பத்து கர்த்தர் வாக்குத்தத்தமாக கொடுத்தார். வார்த்தையை உள்வாங்கி அந்த வார்த்தையின்படி வாழ்வதற்கு தான் வெளிச்சத்தை கர்த்தர் கொடுக்கிறார். எண்ணெய் ஊற்றாமல் விளக்கு தீபம் எரியாது. ஆமாவா இல்லையா? எண்ணெய் ஊற்றினால் தான் என்ன பண்ணும்? தீபம் எரியும். அதே போலதான் வார்த்தை எனக்குள் இருந்தாதான் நான் வெளிச்சமாய் பிரகாசிக்க முடியும். எனக்கும் என் குடும்பத்துக்கு வெளிச்சம் தேவை, என்னை சார்ந்தவங்களுக்கு வெளிச்சம் தேவை. அப்படின்னா நான் வெளிச்சமாக மாறணும். நான் வெளிச்சமாக இல்லாத ஒரு அனுபவத்தில் நான் நடந்துட்டு இருந்தேன்னா என்னை இருட்டில் போய் எங்கன்னா அடிபட்டு தான் விழணுமே. பிரதர் சிஸ்டர், நல்ல நல்ல க்ரௌடு இருக்கிற இடத்துல கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு, நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்க. ஆமாம், நியூஸ் பார்க்குறீங்களா? நியூஸ்லாம் பார்க்குறீங்களா? யாரை யாரை இதில் நம்ம குறை சொல்ல முடியும்? எந்த மனுஷன் நம்ம குறை சொல்ல முடியும்?
கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, கரண்ட்டு தான் இருட்டு. இருட்டுன்றது நம்ம அழிக்கக்கூடியது. கொலை பண்ணுறவன் இருட்டை தேடுறான், அழிக்க நினைக்கிறவன் இருட்டை தேடுறான், பாவம் பண்ண நினைக்கிறவன் இருட்டை தேடுறான், குடிக்காரன் டார்ச் அடிக்கணும் இருட்டில் போய். அன்றைக்கி ஒரு நாள் தான் போவோம், நாங்கள் வண்டியில் வந்துட்டு இருக்கிறோம். என்னப்பா இவ்வளோ பேர் லைட் ஏறி லைட்டாக என்னப்பா நிறைய கூட்டமாக யாரோ உக்காந்து லைட் வச்சுன்னுக்கிறாங்களேப்பா. ஐயா மின்மினி பூச்சி அதெல்லாம் அவங்க லைட் எரியுது அவங்களுக்கு. ஏன்னா எது எதில் மிக்ஸ் பண்ணுறேன்னு தெரியாமல் எதனா உள்ளக்குள்ள ஊந்துருன்ட்டு குடிக்காரங்கெல்லாம் சேர்ந்து உக்காந்து ஒரு இருட்ட இருட்டான இடத்துல ஒரு வெளிச்சம். எதுக்கு அந்த வெளிச்சம்? குடிக்கிறதுக்கு. ஸ்நாக்ஸ் எங்கே இருக்குது, வேற எந்த பாம்புக்கு மேத்து மென்னு போட வரும், அதனால வெளிச்சத்தை வச்சுக்கிறான் அவன். அவன் குடிக்காரனே இருந்தால் கூட அவனுக்கு என்ன தேவைப்படுது? வெளிச்சம். இருட்டில் ஏதாவது ஏதாவது மெனு போட்டோம்னா, ஏதாவது எடுத்து குச்சி போட்டோம்னா விஷம் கிஷம். அவன் ஃப்ரெண்ட்ஸே நம்பிக்கை இல்லை, கூட இருக்கிறவன் விஷம் கிஷம் தான் ஊற்றிட்டானா, அதனால தான் என்ன பண்ணுறது, டார்ச் வச்சு பயம். நீ தவறே பண்ணால் கூட அந்த இடத்துக்கு உனக்கு வெளிச்சம் தேவைப்படுது இல்லை. வெளிச்சம் இருக்கிற இடத்துல தவறு நடக்காது. தவறு எடுக்கிற தவறு நடக்கிற இடத்துல வெளிச்சம் இருக்காது. புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்போ நம்ம வெளிச்சத்தின் பாதையில் நடக்கிறோம் அப்படின்னா இந்த ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவர் சொல்றாரு, இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கூர்மையானது. இருபுறமும் கருக்கு உள்ள எந்த பட்டயத்திலும் கூர்மையானது என்னது? கர்த்தருடைய வார்த்தை. இது ரெண்டு பக்கமும் வெட்டும், உங்களையும் பேசுகிற என்னையும் வெட்டும், கேட்குற உங்களையும் வெட்டும். எப்படின்னா நம்முடைய எலும்புக்குள்ள இருக்கிற ஊன முதற் கொண்டு இது வந்து பிரித்து எடுக்கக்கூடிய வல்லமை உள்ளது இந்த வார்த்தை. அல்லேலூயா. வார்த்தையினாலே என்னை கொன்னுடுறாங்கன்றாங்க பாருங்க. இந்த வார்த்தைன்றது என்னை புடமிட்டு என்னை நல்லவனா மாற்றி அமர செய்திருக்கிறது. அப்போ எந்த அளவுக்கு வெளிச்சம், அதாவது அவருடைய அவருடைய வார்த்தைகள் என் பாதைக்கு தீபமும் என் கால்களுக்கு வெளிச்சமா இருக்கிறது அப்படின்னா, ஏன் ஏன் வெளிச்சத்தில் என் கால்கள் இருக்கிறதுனா நான் குழியில விழமாட்டேன். அல்லேலூயா. அப்போ நான் இருட்டில் நடந்ததானே குழியில விழ முடியும். நான் வெளிச்சத்தில் நடக்கிறேனே, கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தையின் வெளிச்சத்தில் என்னுடைய கால்கள் நடக்க தீவி இருக்கிறதுனால நான் எந்த இடத்திலும் இடறி விழ மாட்டேன். நான் வெளிச்சத்தில் நடந்துட்டு இருக்கிறேன். ஆகவே இந்த வார்த்தைகள் உங்களை வெளிச்சத்தின் பாதையில் நடத்தக்கூடியது. இன்றைக்கு வேத பாடமாக நம்ம வாசித்தோம் மார்க் எழுதின நற்செய்தி நூல் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
பின்னும் அவர் அவர்களை நோக்கி,
பின்னும் அவர்களை நோக்கி,
விளக்கை தண்டின் மேல் வைக்கிறதற்கே அன்றி
விளக்கை தண்டின் மேல் வைக்கிறதுக்கே அன்றி
மரக்காலின் கீழாகிலும்
மரக்காலின் கீழாகிலும் கட்டிலின் கீழாகிலும்
கட்டிலின் கீழாகிலும் வைக்கிறதற்கு கொண்டு வருவார்களா?
வைக்கிறதுக்கு கொண்டு வருவார்களா? இவர் எப்படி சொல்றாரு பாருங்க. அவர் வந்து அது சென்டென்ஸை வந்து முடிச்சிட்டார். என்னன்னா, விளக்க கொளுத்தி மரக்கானில் மூடி வைக்க முடியாது, விளக்கு தண்ணின் மேல் வச்சாதான் வெளிச்சம் வரும்னு சொன்னார். ஆனால் இவர் என்ன சொல்றாரு, கூட கட்டிலும் சொல்றாரு. நம்ம வீட்டில எல்லாம் கட்டிலுக்கு அடியில் சில பேர் வைப்பாங்க நெருப்பு, தெரியுமா உங்களுக்கு? விளக்கு விளக்கு வச்சிருந்த காலத்தில் நீங்கள்லாம் லைட்டு சுவிட்சு போட்ட லைட் எரிகிற சந்ததி நீங்கள்லாம். நாங்கள்லாம் விளக்கு இருட்டாகக்கூடாது, ஏன்னா கீழே நைட்டு தூங்கும்போது என்ன பண்ணுவாங்க, விளக்கு வந்து மரக்கட்டிலாக இருந்தால் அதுக்கு அடியில் வைக்க மாட்டாங்க. இரும்பு கட்டிலாக இருந்தாலும் அதை ரோ அதை கொஞ்சம் இப்படி திருப்புனா கொஞ்சம் திரி உள்ளே போகும், வெளிச்சம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த குறைஞ்ச வெளிச்சத்தை கட்டில் அடியில் வச்சோம்னா நம்ம நடந்து பாத்ரூம் கித்ரூம் எதனா எழுந்து போனோம்னா என்ன ஆகும், யாரையும் மெரிக்காமல் போகிறதுக்காக கட்டில் அடியில் கொஞ்சம் வைப்பாங்க. இவர் அழகாக சொல்கிறாரு, இந்த வெளிச்சம் பின்னும் அவர் அவர்களை நோக்கி விளக்கை விளக்கு தண்டின் மேல் வைக்கிறதுக்கே அன்றி மரக்காலினாலும் கட்டிலின் கீழினாலும். மரக்காலில் மூடுறது வந்து அணைக்கிறது, கட்டிலின் கீழே வைக்கிறது வந்து வெளிச்சம் குறைவா இருக்கிறது. ஆனா விளக்கு தண்டின் மேல் இருக்கிறது எல்லாருக்குமானது. இது எதுக்காக ஒப்பிட்டு பேசுறாரு அப்படின்றத இவர் தெளிவாக சொல்லுகிறார் பாருங்க. மார்க் என்ன சொல்றாருன்னா, அதுக்கு முன்னாடி வசனத்தை நீங்க வாசிங்க, இருபதாவது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று முப்பதும் ஒன்று அறுபதும் ஒன்று நூறுமாக பலன் கொடுக்கிறார்கள்.
வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று முப்பதும் ஒன்று அறுபதும் ஒன்று நூறுமாக பலன் கொடுக்கிறார்கள்.
இவர்களே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் என்றார்.
இவர்களே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் என்றார். அப்போ இந்த மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் நீங்க பார்க்கும் பொழுது பாக்கிய வசனங்கள், மலை பிரசங்கத்தை செய்த உடனே கர்த்தர் அந்த வார்த்தைகளை பேசினதாக மத்தேயு எழுதியிருக்கிறார். ஆனா மார்க் எப்படி எழுதியிருக்கிறார்னா, விதைக்கிறவன் உவமை வார்த்தைகளை பற்றி கர்த்தர் பிரசங்கிக்கும் பொழுது வார்த்தை பற்றி அவர் சொல்லுகிறார். நல்ல நேரத்தில் விதைக்கப்பட்ட விதைகள், அது ஒரு உவமை இருக்கிறது. அந்த உவமைக்கு அவர் சொல்லும் பொழுது அதை சொல்லிட்டு அதை கண்டினியூவேஷனாக சொல்றாரு. அது அந்த வார்த்தை தான் என்னது, நமக்கு விளக்கா இருக்கிறது என்பதை இவர் ஆழமாய் பதிவிடுகிறது நாம் பார்க்கிறோம். இருபத்தி மூணு கா கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடுவோம். பொழைச்சிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வார்த்தையை கேட்டுங்க. காது யாருக்கெல்லாம் காது இருக்கு தொட்டு பாருங்க. சில பேர் கம்பல் போட்டு காது அறுந்து போயிருக்கும், தையல் போட்டிருப்பாங்க. காது இருக்கா? கேட்கிறதுக்கு காது உள்ளவன் கேட்க கடவன், கேட்டு வெளிச்சத்தில் நடக்க கடவன். காதுல வாங்கி விட்டுட்டீங்கன்னா நம்ம இருட்டில் போய் எங்கேயாவது கீழே விழணும். கீழே விழுந்தா கண்டிப்பாக எலும்பு முறிவு உண்டு.
புத்தூர் கட்டு போடணுமா இல்லை நகரி கட்டு போடணுமான்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இருட்டில் நடந்தால் கண்டிப்பாக ஏதாவது குழியில் விழுவோம். வெளிச்சத்தில் நடந்தால் தான் நம்முடைய பார்வை தெளிவுள்ளதாக இருக்கும். இந்த உலகத்தை எந்த பார்வையில் நம்ம பார்க்கிறோம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளாக ஏற்று அந்த வார்த்தையின்படி அதை பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்கள் உலகத்தை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நியாயம் எது, நீதி என்று எதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இது ஆவியில இந்த வார்த்தைகளை புரிந்து கொள்கிறவர்களுக்கு நான் என்ன பேச நல்லா புரியும். ஆனால் மாம்சத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னடா இது வார்த்தைன்றாரு, வெளிச்சன்றாரு, பள்ளன்றாரு, எலும்பு முறிவுன்றாரு, ஒன்றும் புரியலையே சப்ஜெக்ட் அப்படின்னா உங்களுக்கு புரியாது. ஏன்னா நம்ம மாம்சத்தில் தான் இருக்கோம், வார்த்தை இன்னும் உள்வாங்கலை. உள்வாங்கினவர்கள் வெளிச்சத்தில் அவங்க எடுக்கிற முடிவு ரொம்ப தெளிவாக இருக்கும். அவங்க பார்க்கறது தெளிவாக முடிவு பண்ணுவாங்க. இதை செய்ய மாட்டேன்னா செய்ய மாட்டேன், இதை பண்ண மாட்டேன்னா பண்ண மாட்டேன். ஏன்னா நல்லா தெரியுது இது தவறு, இது கர்த்தர் விரும்பாத காரியம், இது ஆண்டவர் விரும்பாத காரியம், இது ஊழியத்துக்கு ஏற்றதல்ல, இது நல்ல குடும்பத்துக்கு ஏற்றதல்ல, இது என் எதிர்காலத்துக்கு ஏற்றதல்ல என்பதை எனக்கு தெளிவுபடுத்தி காண்பிக்கக்கூடியதுதான் கர்த்தருடைய வார்த்தை. அல்லேலூயா. எல்லா நிலைமைகளிலும் ஒரு களிமண்ணை வைத்து அதை நீங்கள் எதை வேணால் செய்யலாம். அதில் இல்லை ஒரு களிமண் உங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த பொம்மையை அதில் செஞ்சுக்கலாம். இப்போ கர்த்தருடைய வார்த்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த வார்த்தையை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு அதற்கான மகிமை மேன்மை உங்களுக்கு உண்டாகும். அவருடைய வார்த்தை இது இது வந்து நல்ல வருமானங்க. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வருமானம் தரும், உங்களை ஐஸ்வர்யத்தில் நடத்தும். நீங்கள் வந்து பிஸ்னஸில் பெரிய ஆளாக வரணுமா, வார்த்தையின்படி நடங்க, வெளிச்சத்தில் நடங்க, பிஸ்னஸ் சக்சஸ் ஆகும். இடம் வாங்கணுமா, வார்த்தையின்படி படித்து ஜெபம் பண்ணி வார்த்தையின் வெளிச்சத்தில் இடத்த வாங்குங்க, அவங்களுக்கு ஆசீர்வாதமாக முடியும். உங்களுக்கு பணம் வரணுமா, அவங்கக்கிட்ட எப்படி பேசினா பணம் கிடைக்கின்றது இந்த வார்த்தையை படித்து பாருங்க. இந்த வார்த்தையை படிச்சுட்டு அதன்படி அவங்கக்கிட்ட பேசி பாருங்க, பணம் உங்களுக்கு கிடைக்கும். ஒருத்தரை சமாதானம் பண்ணணுமா, இந்த வார்த்தையை நல்லா படிச்சுட்டு இந்த வார்த்தையை உள்வாங்கி அந்த வெளிச்சத்தில் அந்த மனுஷனிடத்துல பேசுங்க, அவங்க சமாதானம் ஆகுவாங்க. அல்லேலூயா. இப்போ வார்த்தையின் வெளிச்சம் என்பது எனக்கு வாழ்வளிக்கக்கூடியது. வெளிச்சம் இல்லாத வாழ்வு என்பது என்னை இருளிலே விழ செய்து என்னுடைய பெயருக்கு ஒரு களங்கத்தை உருவாக்கி ஆண்டுடைய நாமத்தையும் கெடுக்கக்கூடிய ஒரு மனிதனாய் கிறிஸ்துவன் என்கிற பெயர் பெற்ற நான், கிறிஸ்துவன் என்ற பெயர் பெற்ற நீங்க கடவுள் விரும்பாத காரியத்தை எப்படி உங்களால் துணிகரமாக செய்ய முடியுது என்றால், கடவுள் கொடுக்கிற வெளிச்சத்தில் நம்ம நடக்காதனால தான் மிஸ்டேக் வருது.
எங்கே தவறு நடந்திருக்குது, எங்கே பிரச்சனை நடந்திருக்குது, எங்கே நம்ம தேவ மகிமை, எங்கே தேவ சாயல் இழந்திருக்கிறோன்னா, ஒரு செகண்ட் வந்து இருளில் தான் மிஸ் பண்ணிட்டுருக்குறோம். கொஞ்ச நேரம் அவன் வந்து பூச்சாண்டிக்காரன் பயங்காட்டு போவான். சும்மா இருளில் தானே பயம். இருட்டில் போங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பயமாக இருக்கும். சந்தில் போவாங்க, எங்கள் வீடு சந்தில் இருக்குதுன்னா கூட கொஞ்சம் வந்து விட்டு வாயான் அப்படின்னுவாங்க. அங்கே அந்த இந்த வீட்டு தாண்ட முடியலைங்க, அந்த டிரான்ஸ்ஃபார்ம் நான் நாங்கள் எலும்பு கொண்டு போட்டுக்குது, பயமாகுது எனக்கு. ஏசு அழைக்கிறார் பாட்டு பாடினே போவேன் சின்ன வயசில், பயமாக இருக்கும். அப்படியே கிட்ட வர மாதிரி இருக்கும். சும்மா வரைஞ்சி தான் வச்சுருப்பாங்க. ஏசு அழைக்கிறார், எப்போ கடையில் இருப்பேன் நான், அந்த பாட்டு பாடின்னு குடு குடு கூட கிராஸ் பண்ணுவேன். ஏன்னா சின்ன வயசு, எனக்கு இருள் தெரில. ஆனால் இப்போ ஒரு குழந்தைய பார்த்தேங்க, ஜெனி, அதுக்கு ரெண்டு வயசு தான் ஆகுது. ஒரு நாள் ஒளிஞ்சிக்கம்மா உன்னை கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னாங்க பாஸ்டர் அம்மா. ஒரு இருட்டு அறையில் போயிட்டு ஒரு கதுக்கு பின்னாடி நின்று இருக்குது. இவங்க தைரியமாக போனாங்க, கண்டுபிடிக்கிறேன்னு போயிட்டு இவங்க பயந்து ஓடிடுறாங்க. என்னம்மான்னு கேட்டால் இங்கே வாங்கன்ட்டு உள்ளே போய் பார்த்தா இருட்டில் அந்த கதவு ஓரத்தில் இப்படி நின்றுட்டு இருக்குது அமைதியாக. எந்த பயமும் இல்லை, எந்த பயமும் இல்லை. ஜோஸ் போவான்னா போக மாட்டான், ஜெனி போகுது. இருட்டுனா பயமே இல்லை அதுக்கு. ஏன்னா வெளிச்சத்திலே அது இருக்குது போல. வெளிச்சம் நம்ம இருட்டுனா என்ன பயம் இருக்குது? இருட்டை பார்த்து இன்னும் பயந்துட்டு இருக்கிறேன்னா நீ வெளிச்சமா இல்லைன்னு தான் அர்த்தமே. நாயை பார்த்து இன்னும் பயந்து இருக்கிறேன்னா இன்னும் உனக்குள்ள வார்த்தை இல்லை. அது அப்படியே கண்ட்ரோல் பண்ணணும், போடா அப்படின்னு. அது கத்திட்டு தான் இருக்கும். நாய் கத்து தான் செய்யும். பிசாசுன்ற பிசாசுனாவே பயமாக இருக்கும் உங்களுக்குலாம். வார்த்தை கேட்டாலே பயமா. ஆண்டவர்னா உங்களுக்கு பயம் வரலல்ல, அதனால உங்களுக்கு பிசாசுனா பயமாக இருக்கும். ஆண்டவருக்கு என்னைக்கு நீங்கள் பயப்படுறீங்களோ அன்றைக்கி பிசாசுக்கு நீங்கள் பயப்பட மாட்டீங்க. அப்போ நீங்கள் முடிவு பண்ணீங்க, பிசாசுன்ற பேர் கேட்டால் சிரிப்பு தான் வரணும். அவன் கடுக்கிறான், அவன் பல்லில்லாத பாம்பு, பல்லில்லாத சிங்கம். ஆண்டவர் அப்படி கிடையாதுல்ல. ஆண்டவருடைய வார்த்தைகள் அப்படிப்பட்டதில்ல. வார்த்தையை நீங்கள் சுமந்து கொண்டிருக்குன்னா, வார்த்தை உங்களுக்குள்ள இருக்குதுன்னா நீங்கள் எதை பார்த்தும் பயப்பட மாட்டீங்க, யாரை பார்த்தும் பயப்பட மாட்டீங்க. நம்ம நீதியாக இருக்கிறோம், நியாயமாக இருக்கிறோம், உண்மையின் பாதையில் ஆண்டவர் நடத்துகிற சத்தியத்தின் பாதையில் நடந்து கொண்டிருக்கிறோம்னா எதுக்கு இந்த உலகத்தின் காரியத்தை பார்த்து நீங்கள் பயந்துட்டு இருக்கணும்? உண்மை பேசுறதுக்கு நீங்கள் ஏன் தயங்கணும்? வெளிச்சத்தில் பார்த்தா தான் அது உங்களுக்கு தெரியும். இன்னும் இருட்டிலே நடந்துட்டு இருக்கிறோம் இல்லை? கண்ணை மூடி பாருங்க, தெரியும் இருட்டு. ஆண்டவர் உங்களுக்கு தெளிவான பார்வை கொடுத்துக்கிறார், நல்ல விஷயம் இருக்குது, நல்ல கண் பார்வை இருக்குது. நீங்கள் நடந்து போய் சேர வேண்டிய இலக்கில் சேரணும். விளக்கு தண்டின் மேல் வைக்கப்படாமல் மரக்காலிலால் மூடப்படுகிறது அல்லவா? அல்லது கட்டிலுக்கு அடையில கொண்டு வருவார்கள் அல்லவா? இருபத்தி ரெண்டாவது வசனம் பாருங்க.
வெளியரங்கமாகாத அந்தரங்கமும் இல்லை,
வெளியரங்கமாகாத அந்தரங்கமும் இல்லை.
வெளிக்கு வராத மறை- மறைபொருளும் இல்லை.
வெளிக்கு வராத மறைப்பொருளும் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை எந்த அளவுக்கு உண்மைன்றதுன்னா, வெளியரங்கத்துக்கு வராத அந்தரங்கம்ன்றது பாவம். இருளில் நடக்கிற எதுவாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு வெளிச்சத்துக்கு வரதான் போகுது. நம்மளே சொல்லுவோம், ஒரு நாளைக்கு எல்லாம் ஒரு நாளைக்கு வெளிச்சத்துக்கு வரதானே போகுது பிரதர் சொல்லுவோமா? எல்லாத்தையும் ஒரு நாளைக்கு ஆண்டவர் வெளிச்சத்துக்கு கொண்டு வர போயிட போறாரு. அந்தரங்கமா இருக்கிற எந்த காரியமா இருந்தாலும் ஒரு நாளைக்கு வெளியரங்கமாக்கப்படும். மறந்து போகாதீங்க. ஆனா கர்த்தருடைய வார்த்தையின்படி வெளிக்கு வராத மறைப்பொருள்கள் ஒன்றுமே இல்லை. எதுவா இருந்தாலும் நம் மறைந்து மறைந்து செய்கிற எந்த காரியமா இருந்தாலும் ஒரு நாளைக்கு நிச்சயமாய் கர்த்தர் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து நிற்க வைப்பார். ஆகவே மறைந்து வெளிச்சத்துக்கு மறைந்து நீங்கள் எந்த காரியத்தையும் செய்யாதீங்க. எதுவா இருந்தாலும் வெளிச்சத்தில் செய்ய பழகுங்க. வார்த்தையின்படி வார்த்தை கேட்டு அதன்படி நடந்து அதை நீங்கள் செயல்படுத்த விரும்புனீங்கன்னா அந்த வார்த்தைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார். அந்த விதைக்கப்பட்ட உவமைகளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதைக்கிறவர்கள் விதையை அள்ளி தூவுகிறார்கள். தூவின விதைகள் ஒன்று வழி அருகே விழுந்தது, ஒன்று பாறையின் மேல் விழுந்தது, இன்னொன்று முள்ளருகே விழுந்தது, இன்னொன்று நல்ல நிலத்தில் விழுந்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டம் வரைக்கும் வளர்ந்து என்ன பண்ணுச்சு? ஒன்று தீய்ந்து போச்சு, ஒன்று முள் நெருக்கி போட்டுச்சு, இன்னொன்று பறவை வந்து என்ன பண்ணிடுது, கொத்தி கொண்டு போயிடுது. ஆனால் நல்ல நிலத்தில் விழுந்ததா ஒன்று அறு ஒன்று முப்பதும் ஒன்று அறுபதும் ஒன்று நூறுமாக பலன் கொடுக்கிறது. நீங்கள் எங்கே விதைக்கப்பட்டிருக்கிறீர்கள்? ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்குள்ள கிரியை செய்தா? விதைக்கப்பட்ட கேட்கிற பிரசங்கங்கள் எனக்குள்ள கிரியை செய்தா அப்படின்றத யோசித்து பாருங்க. அதுக்காக தான் இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம். உங்களுக்குள்ளாக வார்த்தை இருக்குமானா நீங்கள் வெளிச்சத்தில் நடப்பீங்க. இருள் உங்களை மேற்கொள்ளாது, இருளை நீங்கள் மேற்கொள்ளுவீங்க. ஆனால் நம்ம இருளில் நடந்து கொண்டிருக்கிறோம் என்றால் வெளிச்சத்துக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்காது. நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளை தான் தவிர இருளின் பிள்ளைகள் அல்ல. பக்கத்தில் கை கொடுத்து சொல்லுங்க, நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள். பாவமாக சொல்கிறீங்களே, சந்தோஷமாக சொல்லுங்க, நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள், இருளின் பிள்ளைகள் அல்ல. வெளிச்சத்தில் நடவுங்கள். அவ்வளோதாங்க. இதுதான் ஆண்டவர் நமக்கு சொல்கிறாரு. நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின்படி வாழ உங்களை ஒப்பு கொடுத்து வெளிச்சத்தில் கர்த்தர் கொடுக்கிற வெளிச்சத்தில் நடங்க. உங்களுடைய பாதை, உங்களுடைய இலக்கு சரியாக இருக்கும். உங்களுடைய தரிசனங்களையும் உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய விருப்பங்களையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிறைவேற்றி உங்களை சாட்சியாக உலகத்தின் முடிவு பரியந்தமும் உங்களை நடத்துவதற்கு அவர் வன் வல்லமை உள்ளவர். இந்த வார்த்தைகளை சிந்தித்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். கடைசியாக அடுத்த வாரத்தில் லூக்கா எழுதின நற்செய்தி நூல் லூக்காவில் என்ன சொல்லுகிறார் என்பதை குறித்து நம்ம தியானி.